A K Tech Rasi Palan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்பொழுது வந்து மகளிர் தினம் கொண்டாடுறாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஒவ்வொரு வருஷமும் வந்து எட்டாம் தேதி மார்ச் அன்னைக்கு வந்து சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. மகளிர் தினம் என்பது பெண்ணுரிமை வந்து நிலைநாட்டவும் பாதுகாக்கவும் பெண்களின் சாதனையை முழுமையாக வந்து அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டை வந்து இந்த சட்டம் வந்து கொண்டாட நிறைவேற்றினாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம மகளிர் தினமாக கொண்டாடுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்பொழுது வந்து மகளிர் தினம் கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி சனிக்கிழமை கொண்டாடுறாங்க. அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.